சேலம் அருகே மூதாட்டி கொலை வழக்கில் தொடர்புடைய நரேஷ்குமார் என்பவரை போலீசார் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். சம்பவத்தின் முழு பின்னணியை அறிந்து கொள்ளலாம். செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் தொலைபேசி மூலம் இணைகிறார். வணக்கம் தமிழ்ச்செல்வன், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் ஓமலூர் அருகே உள்ள தீவெட்டிப்பட்டி பகுதியில் கடந்த இருபதாம் தேதி சரஸ்வதி என்ற வயதான மூதாட்டியை ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போது கொடூரமாக கொலை செய்து கொள்ளையடித்த நரேஷ்குமார் என்ற என்பவர் வந்து இன்று சங்ககிரி அருகே மலையடிவாரத்தில் பதுங்கி இருப்பதாக வந்து காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அவரை பிடிப்பதற்காக காவல்துறையினர் சென்றுள்ளார்கள். அப்பொழுது போலீசாரை கத்தி கத்தியால் வந்து வெட்டியதில் வந்து உதவி ஆய்வாளர் விஜயராகவன் மற்றும் காவலர் செல்வகுமார் ஆகியோர் காயமடைந்தனர். உடனே வந்து உடனடியாக வந்து மகு சேலம் மகுடஞ்சாவடி காவல் ஆய்வாளர் அவரை கத்தியை கீழே போடுமாறு வந்து கூறியுள்ளார். கீழே கத்தியை போட்டுவிட்டு சரணடையுமாறும் வந்து கேட்டுள்ளார். ஆனால் அவர் கேட்காததால் அவரது வலது க காலில் வந்து துப்பாக்கியால் சுட்டு தற்பொழுது காவல்துறையினர் அவரை பிடித்துள்ளார்கள். இவர் மீது வந்து இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து நிலுவையில் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மல்லூர் பகுதியில் வயதான பெண்ணை வந்து கொலை செய்து நகையை கொள்ளையடித்த வழக்கும் நிலுவையில் உள்ளது. இது மட்டும் இல்லாமல் வந்து குறிப்பாக வந்து குற்றவாளியான நரேஷ்குமார் வந்து ஆடு மாடு மேய்க்கும் பெண்களை வந்து வீட்டில் தனியாக இருக்கும் மூதாட்டிகளை குறிவைத்து கொடூரமாக தாக்கி கொள்ளையடிக்கும் சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது வந்து விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து கொரோனா சம சமயத்தில் வந்து கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட இவர் வந்து கொரோனா தொற்று காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அங்கிருந்து வந்து அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் வந்து காவல்துறையினர் அவர்களை பிடித்ததும் பிடிக்க முயன்றதும் தெரிய வந்திருக்கு. போலீசாரை கொலை மிரட்டல் விடுத்த வழக்கும் அதே போன்று நீதிமன்றத்தில் இருந்து வழி குறிப்பாக நீதிமன்றத்திற்கு வந்து வழிகாவல் சென்ற காவல்துறை மிரட்டிய வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு. தற்பொழுது காவல்துறையினர் இவரை வந்து சுட்டு பிடித்துள்ள நிலையில் வந்து சேலம் சங்ககிரி காவல் நிலையத்து காவல் நிலையத்தில் வந்து இந்த வழக்கு தொடர்பாக வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் தற்பொழுது துப்பாக்கியால் சுட்டு பிடித்த நரேஷ்குமார் தற்பொழுது சேலம் சேலம் சங்ககிரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இப்பகுதியில் வந்து காவல்துறையினர் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
நன்றி தமிழ்ச்செல்வன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.